வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்ருக்குன்ற நம்பிக்கையில் தாங்க நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் எங்கிட்ட நீங்கள் கருத்துக்கள் போடக்கூடிய அந்த கமெண்ட் பாக்ஸ்லேயே ஆகட்டும் அல்லது வாட்ஸ்அப்லேயே ஆகட்டும், நீங்கள் நம்ம பதிவுகள் பார்த்துட்டு எப்படி உங்ககிட்ட மாற்றங்கள் இருக்குன்றதை நீங்கள் அனுப்புகிறீங்க பார்த்தீங்களா, அந்த கமெண்ட்டை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் நம்ம இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் அனைவரது மனதிலும் நல்ல ஒரு அதிர்வலையும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இன்னைக்கு நல்லதை நோக்கி அவங்கள முயற்சி செய்ய வச்சிருச்சோ, அதே போலதான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு அனைவரது வீட்டிலும் இடம் பெற்றுச்சு. அனைவரும் தொழில் செய்யக்கூடிய இடம், வீடுன்னு சொல்லி இரண்டு இடங்களிலும் இந்த சாம்பிராணி இன்னைக்கு போட்டு நல்ல ஒரு மாற்றம் இருக்குது, நல்ல ஒரு அதிர்வலை வைப்ரேஷன் இருக்குன்னு எல்லாருமே உங்களுடைய ரிவ்யூ அனுப்பிட்டு இருக்கீங்க. நான் கண்டிப்பாக எல்லாரும் அனுப்பின ரிவ்யூ நான் ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் நான் காட்டுறேங்க ஐயா. நீங்கள் பாருங்கள். புதுசாக வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக அப்போ தான் புரியும் எதுக்காக இந்த சாம்பிராணி நம்ம கொடுத்தோம் அப்படின்றது எல்லாமே. 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்றது என்னன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த காலகட்டம் குறிப்பாக திருவண்ணாமலை தீபம், கார்த்திகை மாதம் அப்படின்னாவே எல்லாருக்கும் ஞாபகம் வருது என்ன தீபம்? திருவண்ணாமலை தீபம். அது அதாவது இந்த மாதத்தில் பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தீபம் காண செல்வார்கள். சரிங்களா? அற்புதமான ஒரு வழிபாடு. திருவண்ணாமலை தீபத்தை பார்க்கறது அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு புண்ணியமாக பார்க்கப்படுது, மிகப்பெரிய ஒரு பாக்கியம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த முறை பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த திருவண்ணாமலை தீபம் காண்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்கான நேரம் வந்திருக்கு. யார் யாருக்கெல்லாம் இந்த ராசியில் இருப்பவர்கள் இந்த முறை இதற்கான நேரமும் வாய்ப்பும் கிடைக்குதோ கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், குடும்பத்தில் மகிழ்ச்சி, மன தெளிவு குறிப்பாக. ஏன்னா ஏன் ஆரம்பிக்கும் போதே இதை நான் சொல்கிறேன்னா, மிதுன ராசிக்காரர்களிடம் தற்பொழுது அதிக குழப்பங்கள் உள்ளது. சரியாக தான் பேசுகிறோமா, சரியாக தான் நடந்துக்கிறோமா, கரெக்டாக நம்ம ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறோமா அப்படின்னு அவங்க மேலே அவங்களுக்கே இப்போ சந்தேகங்கள் வரக்கூடிய காலமாக இருக்குது. மற்றவங்க பேசுகிறவங்க மேலேயும் பழகிறவங்க மேலேயும் நிறைய சந்தேகங்கள். தற்பொழுது சந்தேகம், குழப்பம் இது மிதுனராசிக்காரருடைய மனதை ஆட்கொண்டு விட்டது அப்படின்னு சொல்லலாம். நான் ஒவ்வொரு பதிவுகள்லையும் மிதுனராசிக்காரர்களை பற்றி சொல்லும்போதே நான் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவேன், மற்றொருவரை சார்ந்து இருக்கக்கூடிய வாழ்க்கையாக பெரும்பாலும் இவர்களுக்கு அமையுது அப்படின்னு சொல்லி. இவங்க இல்லைன்னா இதை பண்ண முடியாது, இவங்க இல்லைன்னா இந்த இடத்துக்கு போக முடியாது, இவங்க இல்லைன்னா இந்த விஷயத்த பேச முடியாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்துக்குமே துணை தேடக்கூடிய சூழ்நிலை இந்த ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் ஏற்பட்டுருது. அதனால தான் நான் முடிஞ்ச அளவுக்கு மிதுன ராசிக்காரங்க வேலை தொழில்னு வரப்ப முடிஞ்ச அளவுக்கு உங்களை பேஸ் பண்ணி இருக்கிற மாதிரி பாருங்க. நீங்கள் உங்களுடைய பங்கு அதிகமாக இருக்கிற மாதிரி பாருங்க, உங்களுடைய முக்கியத்துவம் அதிகமாக இருக்கிற மாதிரி பாருங்க. நான் சொல்றதுக்கு காரணம் தான். ஏன்னா இங்கே நம்மை போலவே அனைவரும் இருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எல்லா சூழ்நிலையிலையும் நமக்கு ஃபேவரபுளாக எல்லாரும் நடந்துக்குவாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இங்கே ஒவ்வொருத்தருடைய மன சிந்தனையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் யோசிப்பாங்க. ஆகவே மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, சில பேருக்கு சொல் புத்தி இருக்கும், சில பேருக்கு சுய புத்தி இருக்கும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சுய புத்தி இருக்கணும். சுயமாக நீங்கள் ஒரு விஷயத்தை, ஏன்னா நிறையா பேர் பேசுகிறத நிறைய பேர் சொல்கிறத நீங்கள் மனசுக்குள்ளே போட்டு போட்டு குழப்பிக்கிறீங்க. நீங்கள் உங்களை விட்டாலே நீங்களே தெளிவாக சிந்திச்சு ஒரு விஷயத்தை சரியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. ஆனால் பக்கத்தில் இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, நண்பர்கள், உறவினர்கள் யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒவ்வொரு விஷயத்துக்கும் நடுவில் வந்து வந்து இல்லை இப்படி பண்ணணும், இல்லை இப்படி பண்ணுறது தப்பு, இப்படி பண்ணுறது சரி, அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி உங்களை குழப்பத்துக்கு உண்டாக்கிடுறாங்க. சரிங்களா? அதனால தான் பெரும்பாலும் மிதுனராசிக்காரங்க ஒரு விஷயத்தை சரியாக செய்ய முடியாமல் தடுமாறுறாங்க. அப்படிப்பட்ட மிதுனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே இருந்து வந்த குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்தில் பயிற்சி ஆயிட்டார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய நிலை இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தில், அதாவது ராசிக்கு 4ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று அற்புதமாக இருக்காருங்க. 5ஆம் இடத்தில் சூரியன், செவ்வாய், புதன் அப்படின்ற கிரகங்கள் 3 கிரகங்களும் இணைவு பெற்று இருக்குது. 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். 10ல் சனி பகவான். இப்படி கிரக மாற்றங்கள் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுத்துட்டு தான் இருக்கு. சரிங்களா? தொழில் சார்ந்து வேலை சார்ந்து முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நேரம். இனி இந்த ரூட்டு தான்ப்பா, இனிமேல் இந்த வழி தான்ப்பா, இந்த விஷயத்துல தான்ப்பா நான் போய் சம்பாதிக்கணும், இந்த வேலை தான்ப்பா எனக்கு. ஏன்னா பெரும்பாலும் மிதுனராசிக்காரருடைய ஜாதகங்கள் பார்க்கும்போது நமக்கு தெரிய வந்த விஷயம் என்னன்னா, அவங்களுக்கான வழி என்ன, அவங்களுக்கான பாதை என்ன, அவங்களுக்கான ஃபீல்டு என்ன, அதை தீர்மானிக்கிறதுக்கே அவங்களுக்கு குறிப்பிட்ட காலம் கடந்து போயிருது. ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இல்லை அதை விட்டுட்டு இதை பண்ணலாமா, ஒரு விஷயத்தை கண்டினியூவாக கரெக்டாக நமக்கான வேலைன்னு சொல்லி எடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டு வர்றதுக்குள்ள நடுவில் இவர்களிடம் ஏற்படக்கூடிய அந்த மன மாற்றங்கள், வேற வேலை, அந்த அதுக்கு சம்மந்தம் இல்லாத இன்னொரு வேலை, அதுக்கு சம்மந்தம் இல்லாத இன்னொரு வேலை அப்படின்னு சொல்லி அங்கே இங்கே அங்கே இங்கன்னு மாறி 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 இவங்களுக்கு அந்த வேலையில் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலைகள் பெரும்பாலும் இருந்திருக்கும் லைஃப்பில். நான் அதனால தான் சொல்கிறேன், எந்த விஷயம்னாலும் நீங்கள் அடுத்தவங்க பேச்சை வந்து அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்கறத நிறுத்திட்டு உங்களுக்குள்ள அந்த நல்லதை தேடுங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இங்கே அவங்க உங்கள் வாழ்க்கை மேலே உங்களுக்கு இருக்கிற அக்கறை மாதிரி வேறு யாருக்குமே இருக்காது. ஏன்னா உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு தான் முக்கியம்.
மற்றவங்க வர்றவங்க போகிறவங்க சொந்தக்காரங்க ரோட்டில் பார்க்குறவங்க நண்பர்கள் அவங்களுக்கெல்லாம் என்ன, நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லபடியாக வாழணும், நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு யார் உண்மையை அப்படி நினைக்கிறாங்க, யார் மனசார நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களா இங்கே நமக்கு தெரியாது. அப்படி நீங்களாக வேணால் நினச்சிக்கலாம், இவங்க நாலு வார்த்தை நல்லா பேசுகிறாங்க, ஒரு வேளை அவங்க வந்து நம்மளை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் யார் மனசுக்குள்ளே யார் உண்மையாக இருக்காங்களா பொய்யா இருக்காங்களா நம்ம கடவுளுக்கு தான் வெளிச்சம். அப்போ மிதுன ராசிக்காரங்க அந்த இடத்துல தான் கவனமாக இருக்கணும். சரிங்களா? தொழில் சார்ந்த முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நேரம். ஐயோ வருமானம் இல்லையே, வருமானம் எதிர்பார்த்த அளவுக்கு வரலையே, வருமானம் நமக்கு ரொம்ப பற்றாக்குறையாக இருக்கேன்ற அந்த மன அழுத்தத்துக்கு இடம் கொடுத்துட்டாங்கனாவே மிதுன ராசிக்காரங்க அடுத்து நல்லதை பிடிக்கிறதுக்கான அந்த சூழ்நிலையே பெரும்பாலும் இல்லாமல் போயிடுது. ஆனால் இந்த வாரம் கூட இந்த கார்த்திகை மாதத்துல இருந்து உங்களுக்கு தனகாரகன் தொழில்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல உச்சபலம் பெறுறார். அப்போ கண்டிப்பாக இது நம்ம செய்யக்கூடிய தொழில் வேலை இதில் சில மாற்றங்கள் நிச்சயம் வந்து சேரும். வருமானம் சம்பந்தமாக கண்டிப்பாக சில மாற்றங்களை இந்த மாதத்தில் பார்க்கறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? குறிப்பாக உடல் நலம் சார்ந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயம். நான் பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களும் சொல்கிறப்ப நான் இதையும் அதுதான் சொல்லுவேன். இந்த சாப்பாட்டு முறை, உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த உணவு முறைகளில் வந்து அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க, இதை வந்து இப்படி இந்த டைமுக்கு இதை சாப்பிடணும், இந்த டைமுக்கு இதை சாப்பிடணும், இதெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு ஒவ்வொருத்தர் சொல்கிறதையும் கேட்டு கேட்டு அடிக்கடி உணவு முறைகளை மாற்றிக்கிட்டே இருக்காதீங்க. உங்கள் உடம்புக்கு எது செட் ஆகும், எது சரியாக வரும், எது மாற்றத்தை கொடுக்கும், எது நல்லதை கொடுக்கும், எது ஹெல்த்தியாக உங்களை வச்சுக்கும் அப்படின்னு. ஏன்னா இங்கே பலருக்கும் பல உணவுகள் ஒத்துக்காமல் போகிறதெல்லாம் இருக்குது. சிலருக்கு இந்த வகையான உணவுகள் ஒத்துக்காது, சிலருக்கு அலர்ஜி ப்ராப்ளம் அப்படின்லாம். ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த அலர்ஜி இந்த மாதிரி சில ப்ராப்ளம்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. தோல் அலர்ஜி இந்த மாதிரி. அதனால் சரியான உணவுகளாக பார்த்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் 2 மாதத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த 2 மாதமும் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் மிதுன ராசிக்காரர்களுக்கு 2026க்கான புத்தாண்டிற்கான ஒரு தொடக்க பாதையாக இருக்க போகுது. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் அடுத்த வருஷம் நீங்கள் என்னென்ன பண்ண போறீங்கன்றதுக்கான ஒரு பிள்ளையார் சொல்லி தான் இந்த 2 மாதம் போட போறீங்க. அதனால் நல்லதை நினைங்க. இது வரைக்கும் நடந்த எந்த ஒரு நெகட்டிவான எந்த விதமாக எந்த ஒரு மன அழுத்தத்தை தரக்கூடிய எந்த விஷயத்துக்கும் இனிமேல் இடம் தராதீங்க. சரிங்களா? அனைத்தையும் துடைத்து தூர எரிஞ்சிட்டு நீ நல்லதை பெறுவதற்கான நபராக மாறுங்க. பாசிட்டிவ் மைண்டோட இருக்கணும் எப்போவுமே. மிதுன ராசிக்காரங்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா அதிக பேர் இந்த ராசிக்காரர்கள்லாம் நம்ம பார்க்குறப்ப பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் கூட ஏதோ இருக்குங்க இப்படி தான் பேசுகிறாங்க.
ஐயா, வாழ்க்கையில் அனைவருக்குமே கஷ்டங்கள் இருக்குது. நான் ஒரு வார்த்தையில் கஷ்டன்ட்டு போயிடுறேன், ஆனால் அது உண்மையிலுமே அந்த கஷ்டத்தில் அந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அதை நான் ஒத்துக்கிறேன். பட் ஆனால் நாளைய நாளும் இப்படி தான் இருக்கணும்னு நம்மளே ஏன் பிரபஞ்சத்திற்கு உணர்த்தணும்? நம்மளே ஏன் அந்த முடிவை செய்யணும் சொல்லுங்கள்? நாளைக்கு இப்படி, நாளைக்கும் என் பொழப்பு இப்படிதாப்பா இருக்கும், என் கஷ்டம் இப்படிதாப்பா இருக்கணும்னு விளையாட்டை கூட யாரும் எதுவும் சொல்லாதீங்க. அது அப்படியே நடந்துடும். வார்த்தைகளுக்கு, நம் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளுக்கு, நாம் உச்சரிக்கும் ஒவ்வொரு சொற்களுக்கும் இங்கே சக்திகள் இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து எப்பா தயவு செஞ்சு நல்லதை பேசுங்கப்பான்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நெகட்டிவாக விளையாட்டை கூட பேசாதீங்கன்னு. ஆகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு, செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு, சரிங்களா? இவையெல்லாம் உங்களுக்கு மன தெளிவை ஏற்படுத்தும். இறைவனுடைய அருளால் மிதுனராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யாவும் வெற்றிக்கான ஒரு ஆரம்ப காலமாக இருக்க போது வேலையை சரியாக கையில் பிடிச்சிருங்க, சரிங்களா? ஏன்னா குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்தில் 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. பதவி உயர்வு இதுக்கு எல்லாமே வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் சொன்ன வேலையில் மாற்றம் இருக்குங்க அப்படின்னு, சரிங்களா? சரி, இந்த பதிவு பார்த்த நண்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.